இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா அம்மா செஞ்சு கீரை குழம்பு தான். இனி ஒரு வாரத்துக்கு இதுதான் இருக்கும், நான்வெஜ்ஜே கிடையாது. நீயே கேள்வி கேட்குற, நீ ஏன் பதில் சொல்கிறேன்றீங்களே. கீரைக்கு வெஜிடேரியனில் நல்ல காம்பினேஷனே இந்த இதுதான். சும்மாலாம் சொல்ல, நிஜமாக சொல்கிறேன். நான் கேட்காம யார் யார் கேட்குறது? ஒரு முக்கியமான நாள், உங்களுக்கு ஒரு விஐபி அறிமுகப்படுத்த போகிறேன். நம்ம கண்டிப்பாக அவங்க வீடியோ போடுறேன். ஹாய் கைஸ், இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா அம்மா செஞ்சு கீரை குழம்பு தான். ஓகேவா? இனி ஒரு வாரத்துக்கு இதுதான் இருக்கும், நான்வெஜ்ஜே கிடையாது. அப்பளம் எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டேன்ல, இந்த அப்பளம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு. அதனால் எனக்காக இந்த அப்பளம் எப்பப்போ நான்வெஜ் இல்லையோ அப்பப்போலாம் செய்வாங்க. ஏன்னா அப்போ தான் நான் சாப்பிடுவேன். தான் அம்மா மேலே, அம்மா என் மேலே காட்டுற பாசம் அதிகம். ஓகே, வாங்க சாப்பிட்லாம். வணக்கம். நான் புதுசாக வணக்கம் சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? தமிழ் இல்லை, அதனால் வணக்கம் சொல்கிறேன். இதெல்லாம் ஒரு கேள்வியே. உடனே கேட்கலாம், நானா ஏன் கேள்வி கேட்குறேன், நீ ஏன் கேள்வி கேட்குற, நீ ஏன் பதில் சொல்கிறேன்றீங்களே. சரி ஓகே, வாங்க சாப்பிட்லாம். கீரைக்கு வெஜிடேரியனில் நல்ல காம்பினேஷனே இந்த இதுதான், சிப்ஸ் தான். நான் சும்மாலாம் சொல்ல, நிஜமாக சொல்கிறேன். எங்கள் அம்மா கீரை சூப்பராக பண்ணியிருக்காங்க. சும்மா வீடியோக்காகலாம் சொல்ல.
வீடியோக்காகலாம் சொல்லல, சூப்பராக பண்ணியிருக்காங்க. என்னன்னா சிப்ஸுக்கும் அதுக்கும் கொஞ்சமாக சாப்பிட்டாலும் வெரி நைஸ், உண்மையாகவே வெரி நைஸ். ஓகேவா? சரி, கீரை ஓகே. என்னோடய ஃபேவரட் அப்பளம் எப்படி இது? அது எப்பவுமே நல்லா தான் இருக்கும். அப்புறம் சொல்லுங்கள், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நேற்று கொடுவா மீன் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நல்லா இருந்தது. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் இது பண்ணுங்கள். சொல்கிறது தப்பே இல்லை, கேட்குறது தப்பே இல்லை. கேட்குறது என்னோடய உரிமை, போடுவது உங்கள் கடமை. என் மக்கள்கிட்ட நான் கேட்காம யார் யார் கேட்குறது? ஒரு விஷயம் என்னென்னா, நாளைக்கு இங்கே லட்சுமி அம்மன் கோயில் திருவிழா. நாளைக்கு, நாளன்னைக்கு, நாளன்னைக்கு 3 நாள் செம்ம பிஸியாக இருக்கும். எல்லாமே செம்மையாக இருக்கும். நான் எல்லாமே வீடியோ எடுத்து ஒரு வீடியோவாக கவர் பண்ணி ஒரே வீடியோவாக போட்டு விட்றேன். மேக்ஸிமம் 3 நாள் நடக்கிற விஷயத்த நான் ஒரே வீடியோவாக போடுறேன். ஓகேவா? போன வாட்டி திருவிழா நான் அட்டன் பண்ண முடியல. எனக்கு அப்போ தான் டெங்கு காய்ச்சல் வந்து சொன்னேன்ல, டெங்கு காய்ச்சல் வந்துச்சு. அதேமாரி வந்து வீடியோவையும் மதியானம் வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியாது. ஏன்னா ஃபுல்லாக ரேடியோ ஓடிட்டே இருக்கும். ரேடியோ ஓடினா காப்பி ரைட் வந்துடும்ல. எங்கள் அம்மா கூட காம்பினேஷனாக ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். எனக்கு ஆசையாக இருக்குது. ஓகேன்னா சொல்லுங்கள், நான் போடுறேன்.
நம்ம சேனல் கூடிய சீக்கிரம் பயங்கர லெவலில் இருப்பாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. எல்லாம் உங்கள் மேலே நான் வச்சுக்கிற நம்பிக்கை தான். என் மக்கள் என்றைக்குமே வாழ வைப்பாங்க நம்பிக்கை தான். இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். உங்களுக்கு ஒரு விஐபி அறிமுகப்படுத்த போகிறேன். யார் தெரியுமா அந்த விஐபி? என் தம்பியோட பொண்ணு. இப்போதான் பிறந்தது, 5 மாதம் ஆகுது. இத்தனை நாளாக வந்து அவங்க அம்மா வீட்டில் இருந்தாங்க. இன்னைக்கு வராங்க. வந்தாங்கன்னா அவங்கள இந்த வீடியோவில் ஆட் பண்ணி போடுறேன். வீடியோவில் எடுத்து போடலாம், ஓகேவா? நம்ம கண்டிப்பாக அவங்க வீடியோ போடுறேன். அதுதான் சொல்லணும்னு நினச்சேன் உங்ககிட்ட. இன்னைக்கு ஸ்பெஷல் இந்த வீடியோ இப்போயே எண்ட் ஆகாது. அவங்கள காமிச்சிட்டு அவங்க கூட நான் எண்ட் கார்டு போடுறேன், ஓகேவா? அப்புறம் பாப்பா பேர் வந்து அஷிகா, ஓகேவா? இப்போது லஞ்சு வீடியோவை நான் முடிக்கிறேன். ஆக்சுவலி அவங்க வந்து ஏன் இப்போ வந்தாங்கன்னா, கோயிலில் திருவிழா வருது இல்லை, சரி குழந்தை முதல்ல ஒட்டி வரணும்னு சொல்லிட்டு வந்துக்கிறாங்க. திருப்பி போயிடுவாங்க. அது 9ஆம் மாதம் தான் வருவாங்க. வத்தல், கொஞ்சம் சாப்பாடு, இன்னும் கொஞ்சம் சிப்ஸு போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் வச்சு சாண்ட்விச் டைப்பில் பெரிய பைட், பெரிய பைட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் டச் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும், ஓகேவா? அந்த நோட்டிஃபிகேஷன் வச்சு நீங்கள் என் வீடியோ எல்லாத்தையும் ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
பாய். வீடியோ கண்டினியூ ஆகும் அப்புறமா. ஓகேவா?
A few moments later, 2,000 years later, one eternity later.
பார்த்துமா. நீங்கள் அப்படியே கொடுங்க. ஃபேமிலியோட சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்தோம். கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் thank you.